நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம இப்போ வந்து கல்கத்தாவிலிருந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து இப்போ வந்து தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆடைகள் 99லேருந்து 3 ஆடைகள் 999 வரைக்கும் விற்பனை செய்யக்கூடிய ரீட்டைல் கடைகள் அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக கடை பிடிச்சி நடத்துகிற மாதிரி இருந்தாலும் நடத்தலாங்க. இல்லை உங்கள் கடையிலே ஒரு பகுதியில் நீங்கள் இந்த ஐட்டம் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. உங்கள் கடையில் வியாபாரம் இல்லை, பிஸ்னஸ் இல்லை, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கூட அதை வந்து நம்ம வந்து அந்த கடையை வந்து நம்ம 3 ஆடைகள் 99 வந்து 3 ஆடைகள் 999 வரைக்கும் போட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி தருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய மிக பிரம்மாண்டமான கம்பெனிகள் இருக்குங்க. அதெல்லாமல் நம்ம சப் ஹோல்சேலர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் போய் கல்கத்தாவில் வாங்கினா கூட வாங்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து சீப்பான ரேட்டில் வந்து எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாத்துக்கும் ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம சரக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். இப்போ தீபாவளிக்காக இதை வந்து நம்ம போட்டிருக்கோங்க. அதாவது வந்து புதுசாக கடை வைக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை உங்கள் கடையை நீங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, உங்கள் கடையில் ஒரு பகுதியில் இதை போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரிங்க, இல்லை என் கடையில் பிஸ்னஸ் இல்லை, கடையை நான் காலி பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற சூழலில் உள்ளவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் இதை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி தரோங்க. ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு, வெறும் 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கனாவே உங்களுக்கு 1000 ரூபா லாபம் வர மாதிரி பண்ணி தருவாங்க. 3 ஆடைகள் 99லேருந்து 999 வரைக்குங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் மினிமம் வந்து 1 லட்ச ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாங்க. இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் மினிமம் வந்து 1 லட்ச ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாங்க. அதாவது நம்ம பேர்லேயே ஆரம்பிச்சுக்கலாம். Calcutta market cheap and best அப்படிங்கிற ரீட்டைல் ஷாப் ஆரம்பிச்சுக்கலாங்க. இது வந்து நீங்கள் புதுசாக கடை வைக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து கடை ரன் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து பிஸ்னஸ் இல்லை கடை எடுக்கலான்னு இருக்கிறேன், வியாபாரம் இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்களாலும் சரிங்க, இது எல்லாருக்குமே நம்ம லாபகரமாக இந்த பிஸ்னஸ் அமைச்சு கொடுக்க முடியுங்க. மாதம் 30,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆடைகள் 99 3 ஆடைகள் 999 ரூபாய் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு எளிய முறையில் தான் நம்ம செட்டப் பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? பெருசாக அதுக்கு ரேக்கா பர்னிச்சர்லாம் போட்டு பெரிய பட்ஜெட்லாம் பண்ணாமல் ஒரு சிம்பிளாக பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? இது இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் 1 லட்ச ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு 1 லட்ச ரூபா சரக்கு எக்ஸ்ட்ரா 2 லட்ச ரூபாய்க்கு சரக்கு கொடுப்போம். நீங்கள் 2 லட்சம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் 4 லட்சத்துக்கு கொடுப்போம். நீங்கள் 4 கொடுத்தீங்கன்னா நாங்கள் 8 கொடுப்போம். நீங்கள் 5 லட்சம் கொடுத்தீங்கன்னா 10 லட்சம் கொடுப்போம். இதுக்கு எவ்வளோன்னு லிமிட்லாம் இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ பெருசாக ஓப்பன் பண்ண விருப்பம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் வந்து 1 லட்ச ரூபா தாங்க. 1 லட்ச ரூபா வந்து ஆரம்பிக்க முடியும். இப்போதைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் தீபாவளி வர்றதுனால மற்ற மாநிலங்களே ஆரம்பிப்போம். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் தீபாவளி வர்றதுனால தமிழ்நாடு முழுவதுமே வந்து இதை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? அதனால வந்து யாராக இருந்தாலும் சீக்கிரமாக முந்திக்கிங்க. இது 1 லட்ச ரூபாயிலிருந்து பண்ணுவாங்க. இதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் சப்போர்ட்டிங்ஸ் எல்லாம் பெருசாகவே தேவையில்லைங்க. நம்ம முழுக்க முழுக்க இதில் பொம்மையில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி ஹேங்கர் சிஸ்டத்தில் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? கஸ்டமரே வந்து ஈஸியாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி அனைத்து சரக்குகளும் நம்ம கடையில் இருக்கிற 1000 பீஸ் இருந்துச்சுன்னா 1000 பீஸுமே கஸ்டமர் வந்து பார்த்து தேர்வு பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து 3 ஆடைகள் 99 ரூபா 999 வரைக்கும் போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பீஸ் வாங்க வர்றவங்க 3 பீஸ் வாங்குவாங்க. சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு வியாபாரங்கள் வந்து அதிகமான வியாபாரங்கள் கிடைக்கும். குறுகிய டைமில், அதாவது வந்து குறுகிய டைமில் நிறைய வியாபாரம் பண்ண முடியுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி நம்ம ரேட்டு கொடுக்க போகிறோம். இதை வந்து நம்மளே வந்து யூடியூப்பில் வந்து விளம்பரம் படுத்தி கொடுப்போம், பிஸ்னஸை கைடு பண்ணுவோம், உங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொடுப்போங்க. இதில் வந்து அமௌண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா நம்ம 1 லட்ச ரூபா போட்டால் 2 லட்ச ரூபாய்க்கு சரக்கு கொடுப்போங்க. ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்துருவோங்க. சரக்கு வந்து உங்கள் கடையில் வந்து சேர்ற வரைக்கும் நம்மளே எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்குங்க. லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் அதை ஏதோ 150 வாடகை கொடுத்து எடுத்துக்கலாம். லாரி வாடகை இல்லைங்க, அதாவது ஆட்டோ வாடகை இல்லை உங்கள் ஓன் வாகனமாக இருந்தால் உங்கள் ஓன் பைக்கில் எடுத்துக்கிறா இருந்தால் எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து டெலிவரி உட்பட நம்ம வந்து பண்ணிடுவோம் உங்களுக்கு. அதாவது டெலிவரி சார்ஜ் முதற்கொண்டு, அதாவது வந்து சரக்கு பேக்கிங்கு, புக்கிங்கு, ஜிஎஸ்டி மற்றும் உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்களை சார்ந்ததாங்க. சரிங்களா? நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுக்கும்போது 2 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு சரக்கு கொடுத்துருவோம். அதில் வந்து எங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்ட்ரா லாபங்கள்லாம் எதுவும் கிடையாது. இதன் மூலிமா எங்கள் சரக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் பண்ணுறோம். பல பேர் கையில் பணம் வச்சுருப்பீங்க, பிஸ்னஸ் நடத்த தெரியாமல் இருப்பீங்க, ஏதோ ஒரு ஐட்டங்கள் வாங்கி போட்டுட்டு இருப்பீங்க, அது எந்த மாதிரி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம இந்த துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த துறையில் வந்து நம்ம வந்து ஒரு 37 வருடங்கள் அனுபவமும். சரிங்களா? 37 வருடம் இந்த ஃபீல்டுலாம் இருக்கும். அதனால் வந்து இந்த பிஸ்னஸை ரொம்ப சீப்பாகவும் கஸ்டமருக்கு சென்றடைகிற மாதிரி உங்களுக்கும் நிறைய லாபங்கள் வர மாதிரியும் நம்மளால் ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியுங்க. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் துணிச்சலாக ஆரம்பிக்கலாங்க. இதுக்கு வந்து வயது வரம்புலாம் தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு ரிட்டையர்மெண்ட்டு அதிகாரியாக இருந்தால் கூட, நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டு ரிட்டையர்மெண்ட்டில் இருந்த ஒரு இருக்கலாம், இல்லை ஒரு 60 தாண்டினவங்களாக இருக்கலாம், 60 ப்ளஸ்ஸாக இருக்கலாம், லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். எந்த மாதிரி பொசிஷனில் இருந்தால் இந்த வியாபாரத்தை நீங்கள் அழகாக பண்ணலாங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஜவுளி கடைன்னு வைக்கும்போது ஒவ்வொரு சரக்குக்கும் ஒரு சின்ன கடையாகவே நீங்கள் வச்சீங்கனாலும் ஒவ்வொரு சரக்குக்கும் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு நாள் லீவ் எடுத்துகிட்டு போகணும், கடை சாத்தணும். இது அப்படி இல்லைங்க. நீங்கள் வருஷம் 365 நாளும் காலையில் உங்கள் நாளை 9 மணி, 8 மணி, 7 மணி, 6 மணி, எத்தனை மணிக்கு கடை திறக்க முடியுமோ, எத்தனை மணிக்கு கடை சாத்த முடியுமோ அத்தனை மணி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாங்க. சரிங்களா? மினிமம் நம்ம வச்சிருக்க டைம் வந்து காலை 9:30லேருந்து நைட்டு 9 மணி வரை இல்லை 8:30 மணி வரைக்கும் நம்ம வச்சிருக்க டைமு. அதுக்கு மேலே உங்களால் பார்க்க முடிகிற அளவுக்கு உங்களுக்கு தான் லாபங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த கடையை நடத்தலாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எல்லா விதமான சப்போர்ட்டிங்கும் பண்ணி தருவோம். நீங்கள் கடையில் மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க. உங்களுக்கு வந்து சரக்குகள் வந்து உங்கள் கடைக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அனைத்துமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கள் சரக்குக்காக ஒரு நாளும் கூட நீங்கள் லீவ் போட வேண்டிய சூழல் வராது.
வருஷம் 360 நாள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். டெய்லி உங்களுக்கு பிஸ்னஸ் 5000, 10,000, 2000, 3000 எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதோ அந்த பிஸ்னஸை வந்து பணத்தை எங்கள்கிட்ட அனுப்பிச்சிடணும். அதுக்குண்டான சரக்கை நாங்கள் அனுப்பிச்சிருப்போம். இந்த இந்த சரக்கு விற்றுருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்தந்த சரக்கு அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 200 ரூபா ஒப்பந்த பத்திரம் போட்டு எழுதி கொடுத்துருவோங்க. சரிங்களா? 200 ரூபா ஒப்பந்த பத்திரம் போட்டு எழுதி கொடுத்துருவோம். இந்த பிஸ்னஸ்லேருந்து நீங்களும் பணம் எடுக்க முடியாது, நானும் பணம் எடுக்க முடியாதுங்க. நீங்கள் லாபத்தை எடுத்துக்கலாங்க. அதாவது 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி 1000 ரூபா லாபம் கிடச்சுன்னா அந்த 1000 ரூபா நீங்கள் லாபத்தை எடுத்துகிட்டு மீதி காசு சரக்கு பர்ச்சேஸ். அதாவது நம்ம ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் பண்ணியிருக்கோம்னா அந்த 2 லட்ச ரூபா லைஃப் டைம் வந்து சரக்கு வந்து ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? அதுக்குண்டான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். நான் ஒரு ஜவுளி கடை வைக்கும் போது நமக்கு ஆள் சப்போர்ட்டிங் வேணும். சின்ன தொழிலாக பண்ணால் கூட கடை பூட்டிகிட்டு போகணும், அதை பண்ணணும், சரக்கு போகணும் வரணும், இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் எதுவுமே வராத மாதிரி நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கடையில் உட்காந்திங்கன்னா போதும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பக்கம் வாங்குறத விட நம்மள்ட்ட ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் டவுனில் விசாரிச்சுக்கலாம், மார்க்கெட்டில் விசாரிச்சுக்கலாம். விசாரிச்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க. மற்ற பக்கம் வாங்குற ரேட்டை விட நம்ம வந்து கம்மியாக உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி மற்ற பக்கம் வாங்கி நீங்கள் விற்கிற ரேட்டை விட அதிகமான லாபத்துக்கு விற்கலாம். சரிங்களா? குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சுன்னா 1000 ரூபா லாபம் ரெடிமேட் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? அதுக்குண்டான ஏற்பாடுகள் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து தீபாவளிக்குள்ளே பண்ணுறதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லா கடையும் அமைச்சு கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 கடைகள் வரைக்கும் ஓப்பன் ஆகலாங்க. சரிங்களா? அதனால் முன்கூட்டியே நீங்கள் வந்து இதை வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க. அதாவது ஃபோன் கால் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்குங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் முன்கூட்டியே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. இந்த ஊர், இந்த மாவட்டம், இந்த ஊரில் நான் கடை வைக்கிறேன். வில்லேஜாக இருந்தால் கூட பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த ஊரில் மக்கள் டெபாசிட்டி வியாபாரம் ஆகும்னு தெரிஞ்சால் போதும். ஒரு வில்லேஜாக இருக்குது, டெய்லி ஒரு 2000 ரூபாய்க்கு வியாபாரம் கிடைக்கும் எங்கள் ஊரில் அப்படின்னா கூட உங்களுக்கு அதை பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இல்லை 1000 ரூபாய்க்கு வியாபாரம் கிடைக்கும், எனக்கு 500 ரூபா லாபம் வந்தால் கூட டெய்லியும் போதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் இருந்தால் கூட பண்ணி கொடுப்போம். நமக்கு தேவை பிஸ்னஸ், உங்களுக்கு தேவை பிஸ்னஸ் தாங்க, லாபம் தான். சரிங்களா? அதை நம்ம பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. இதை வந்து ஒரு லிமிட்டு தாங்க. அதாவது வந்து நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ தீபாவளிக்கு அந்த அளவுக்கு தான் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா சீசன் வர்றதுனால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ்ஸு, அப்புறம் வந்து நியூ இயரு, அப்புறம் பொங்கல், அப்புறம் கிராமத்து பண்டிகை, அப்படி ஜவுளி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீசன் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் ரெண்டாவதும் உங்களுக்கு எந்த கால சூழலுக்கு என்னென்ன ஆடைகள் போகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஐட்டங்கள் செட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? வருஷம் 360 நாள் உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி குறைந்தபட்சம் டெய்லி வந்து மாதம் 30,000 ரூபாயிலிருந்து நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கிற மாதிரி உண்டான ஏற்பாடுகள் அனைத்துமே பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சரிங்களா? இது ஒரு தீபாவளி டைமாக இருக்கனால இந்த பிஸ்னஸ் இப்போ இருந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா கொண்டு போகலாங்க. நல்லா அழகாக பண்ணலாம். அருமையான பிஸ்னஸ்ஸு, நல்ல லாபகரமான பிஸ்னஸ்ஸு. பல பேர் இந்த பிஸ்னஸில் பணத்தை போட்டுட்டு எப்படி பண்ணுறது என்னங்கிறது தெரியாமல் நிறையா லாஸ் ஆகி போனவங்க இருக்காங்க. அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், உங்களால் நடத்த முடியலனாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதுக்குண்டான வழிமுறைகளை செஞ்சு நாங்கள் நடத்துருவோம். அதே மாதிரி வியாபாரம் இல்லை உங்கள் கடையில் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களும் சொல்லுங்கள். நம்ம எந்த சீசனுக்கு என்ன போகுமோ, நமக்கு ஒரு 37 ஆண்டு காலங்கள் வந்து ஜவுளி ஃபீல்டு அனுபவம் இருக்கிறதுனால அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தினசரி ஒரு பிஸ்னஸ் ஆகிற மாதிரி மாதமான ஒரு 30,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் வரைக்கும் லாபம் வர்ற மாதிரி, நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லாபம் கிடைக்கிற மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துர்லாங்க. உங்களால் கடை நடத்த முடியாதவங்க, கடையில் வியாபாரம் இல்லைங்கிறவங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்கிறவங்க, இல்லை என் கடையிலே ஒரு ஐட்டம் விலை கம்மி ஐட்டம் ஆஃபர் மாதிரி நான் போடுறேங்க, எனக்கு ஒரு செக்ஷன் ஒதுக்கி கொடுங்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம பண்ணித்தரோம். சரிங்களா? இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்க முடியும். அதனால் வந்து இது வேகமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் இதை வந்து நிப்பாட்டி எல்லாமே அமைச்சு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸ் பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி ஒரே டைம்லேயே வந்து 10 பேர் 20 பேர் செய்யும்போது கேட்கும்போது நம்ம செய்ய முடியாதுங்க. ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் அப்படி தான் அமைச்சு கொடுக்க முடியும். அதனால் இப்போ இருந்தே இதை வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான வழிமுறைகள் என்னவோ அதெல்லாம் பார்த்து இப்போ இருந்தே எனக்கு பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஐடியா இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். 2 ஃபோன் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன். காலையில் 11லேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம், தாராளமாக ஃபோன் பண்ணலாங்க. சரிங்களா? ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா கூட பின்னாடி உங்களுக்கு கூப்பிடுவேன். சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு, கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்குது, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க.
அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா Calcutta market cheap and பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.